பாடல் பன்னிரண்டு. இந்த பாடலில் அபிராமி என்றென்றும் தன் நெஞ்சில் நிலைத்து நிற்பதை பற்றி கூறுகிறார். அம்மா தாயே அபிராமியே, நான் என்றென்றும் நினைப்பது உன்னைத்தான். ஏழுலகும் பெற்ற அபிராமி தாயே, நான் கற்பது உன்னுடைய நாமத்தை. எப்பொழுதும் உன்னை பற்றித்தான் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நான் தொழுவது உன் திருவடி பாதங்களை. நான் சேர்ந்திருப்பது உன்னை என்றென்றும் விரும்பி வணங்கி தொழும் அடியார்களின் கூட்டத்தோடு தான். இப்படி உன்னை சார்ந்தே என்னுடைய செய்கைகளும் என்னுடைய நடவடிக்கைகளும் அமைந்திருப்பதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேனோ என்று கேள்வி மாதிரி இல்லை, அது கேள்வியே பதிலும் அதற்குள்ளே இருக்கிறது. என்ன புண்ணியம் செய்திருக்கிறேன் நான் இப்படி உன்னை என்றென்றும் துதித்து கொண்டிருப்பதற்கு என்று சொல்லுகிறார். தியானத்தில் நிலைத்து நிற்பதற்கு இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.